வணக்கம் நண்பர்களே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் அமைப்பின் சார்பில் Kallakurichi யில் மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறப்போவதாக அந்த கட்சியினுடைய தலைவர் Thirumavalavan அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக நடந்த செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்குமாறு அதிமுகவிற்கு நீங்கள் அழைப்பு விடுப்பீர்களா அப்படின்னு அவங்க செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அதற்கு Thirumavalavan அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக மட்டுமில்லை, மதுவிலக்கு கொள்கையில் உடன்பாடு உள்ள எந்த ஒரு ஜனநாயக சக்திகளும் எங்களோடு இந்த போராட்டத்தில் பங்கேற்கலாம், இந்த மாநாட்டில் பங்கேற்கலாம்ங்கிறார். அதாவது நேரடியாக அவர் பதில் சொல்லலை அப்படிங்கிறது தான் அதில். இன்னொன்றையும் அவர் சொல்லுகிறார், மதவாத சாதியவாத கட்சிகள் தவிர அப்படிங்கிறார். அது அவர் வழக்கமாக சொல்லக்கூடியது தான் அப்படிங்கிறதுனால அதை மதவாத சக்தி கட்சி அப்படின்னா பாரதிய ஜனதா, சாதியவாத கட்சி அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இந்த செய்தியாளர் சந்திப்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதிலை அடிப்படையாக வைத்து மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக அதிமுகவிற்கு Thirumavalavan அழைப்பு விடுத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு பெரிய பரவலான செய்திகள் பேசுபொருளானது. அது உடனே அதன் அடிப்படையில் இன்னொரு அடுத்த கட்டமாக இன்னொரு செய்தியும் பேசப்பட்டது. எப்படின்னா, Thirumavalavan கூட்டணி மாறுவதற்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி மாறுவதற்கு தயாராகிவிட்டார் அப்படிங்கிற செய்தியவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. விமர்சகர்கள் நிறைய பேர் அதை சொன்னாங்க, மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொன்னாங்க. அதாவது இந்த செய்தி Thirumavalavan அதிமுகவிற்கு விடுத்துள்ள இந்த அழைப்பு திமுகவிற்கு நிச்சயமாக ஒரு மனச்சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு அளவுல எல்லாம் மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் கூட ஒரு பேட்டியில் சொல்கிறார். அப்படி என்றால் Thirumavalavan கூட்டணி மாற தயாராகிவிட்டாரா? அதிமுகவிற்கு இந்த மாநாட்டில் பங்கேற்குமாறு அவர் அழைப்பு விடுத்திருப்பது உண்மைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு புறம் எழுகிறது. ஆனால் அந்த செய்தியாளர் சந்திப்பை பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது அரசியல் கலப்பில்லாத ஒரு கருத்தியலுக்கான, ஒரு கொள்கைக்கான, ஒரு சமூக நலனை முன்வைத்து நடத்தப்படுகிற மாநாடு. எங்கள் கட்சி நடத்தினாலும் இது ஒரு சமூக நலனுக்கான அதை முன்னிறுத்தி நடத்தப்படுகிற ஒரு மாநாடு. இதில் தேர்தல் அரசியல் அதற்கான முன்னெடுப்புகள் எதுவும் இல்லை, அதற்கான உள்ளீடுகள் இதில் எதுவுமே இல்லை. தேர்தல் கூட்டணி என்பது தனி, அதை அந்த நேரத்தில் நாங்கள் பார்த்துக்கொள்வோம், அதற்கும் இது போன்ற நடவடிக்கைகளுக்கும் தொடர்பே இல்லை என்று மிக தெளிவாக உறுதியாக அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொல்கிறார்.
சரி, அப்போ அந்த மாதிரி இல்லை தான் போல், அவர் கூட்டணி மாற்றுவதற்கான முகாந்திரம் இல்லை இதில், அவர் ஒரு இயல்பாக அரசியல் நடவடிக்கைக்கு தான் அவர் பண்ணுறாரு அப்படின்னா, இன்னொரு விமர்சனம் என்ன எழுகிறது என்றால், இத்தனை இடைவெளி கழித்து Kallakurichi சம்பவம் நடந்து இவ்வளவு காலம் கழித்து இந்த மது ஒழிப்பு மாநாடை இப்போது நடத்துவதால் என்ன பயன்? சில மூத்த பத்திரிகையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதனால் இப்போ ஒன்றுமே பயன் இருக்க போகிறதில்ல. ஒன்றிய அரசை இவர் வலியுறுத்துகிறார், ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இந்த மதுவிலக்கை அமல்படுத்தணும்னு சொல்கிறாரு, அரசியல் சட்டத்தில் இப்படிலாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் இதற்கெல்லாம் செவி மடுக்கிற நிலையில் ஒன்றிய அரசோ மற்ற மாநில அரசுகளோ இல்லை. ஏனென்றால் ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு வரி அமல்படுத்துறதுலேருந்து அது ஒரு பெரிய வருவாய் ஆதாரமாக ஒன்றிய அரசுக்கு மாறிடுச்சு. மாநிலங்களுக்கோ பெருவாரியான வருவாய்க்கான வழி ஆதாரங்கள், வருவாய்க்கான ஆதாரங்கள் அடைபட்டு விட்டது. ஜிஎஸ்டிங்கிற பேரில் ஒன்றிய அரசு நிறைய வரியை அது வசூல் பண்ணிட்டு போயிடுது. மாநில அரசுக்குன்னு தனியாக ஒன்றும் பெரிய வருமானங்கள் இல்லாத நிலைமைக்கு ஆகிப்போச்சு. அப்போ மாநில அரசுகள் அவர்களுடைய திட்டங்களையும் சட்டத்திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு, நலத்திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு, மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு இந்த டாஸ்மாக்குங்கிற அந்த அரசு மதுபான கடைகளை நம்பித்தான் இருக்காங்க. பெருவாரியான மாநில அரசுகள் மதுபான வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பீகார், குஜராத் தவிர அப்படிங்கிறது தான் நிலைமை. அதனால் இதை என்ன சொல்கிறாங்க விமர்சகர்கள், என்ன சொல்கிறாங்கன்னா, இது இப்போ இதுக்கு தேவையே இல்லை, இதனால் ஒரு பயன் இல்லாத ஒரு மாநாட்டை இவர் ஏன் நடத்த வேண்டும், இதில் அரசியல் உள்நோக்கம் எதுவும் இல்லை, கூட்டணி அரசியலுக்கான ஒரு முகாந்திரமோ நடவடிக்கையோ இது இல்லை என்று Thirumavalavan அவர்கள் சொன்னாலும் கூட, இந்த நேரத்தில் இந்த மாநாடு இப்படி ஒரு விதத்தில் இதை எதுக்கு நடத்தணும், Kallakurichi யில் போய் ஏன் நடத்தணும் அப்படிங்கிறது அந்த கேள்விக்கு அவர் தெளிவாகவே பதில் சொன்னாலும் கூட, நாங்கள் திமுக கூட்டணி தான் இருக்கோம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இப்போ அவர் Thirumavalavan அவர்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அடிக்கடி, இல்லை இல்லை நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம், இதுவே அதாவது அவர் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு ஒரு இதை சொன்னீங்கன்னா அந்த அந்த பொருள் அந்த இடத்துல இல்லைங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிச்சா அந்த பொருள் அங்கே தான் இருக்கும், உங்களுக்கு சந்தேகம், மனித இயற்கை அது. அப்போ திரும்ப திரும்ப அவர் இப்போ அடிக்கடி என்ன சொல்கிறாரு, நாங்கள் திமுக கூட்டணியிலாம் இருக்கோம், நாங்கள் திமுக கூட்டணிலாம் இருக்கோம்னு அவர் சொல்ல சொல்ல எல்லோருக்குமே ஏதோ ஒரு இதில் ஏதோ ஒரு மாற்றம் இவருக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு எழுகிற அந்த சந்தேகத்தை, ஐயத்தை யாராலையும் தவிர்க்க முடியலை. உண்மைதான், அந்த ஐயம் பரவலாக மட்டுமில்லை, ஆழமாக எழுந்துள்ளது. ஏன் அப்படின்னா, மீண்டும் இவர் வந்து 2016 வந்து ஒரு முன்னெடுப்பை இவர் பண்ணார், மக்கள் நல கூட்டணி அப்படின்னு. இந்த மக்கள் நல கூட்டணி அப்படின்னு முன்னெடுத்து அதில் என்ன சொன்னாங்க, முதல்ல ஏதோ பேசினாங்க. அதில் பிரபல பேச்சாளர் தமிழருவி மணியன், அவர் காங்கிரஸில் இருந்தார். அப்புறம் ஏதோ காந்தி பேரில் இப்போ இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய முன்னெடுப்பை எடுத்தார். அதற்கு பிறகு ரஜினிகாந்த் முதலமைச்சராகிறதுக்காக கனவு கண்டார். அதில் மனசு வெந்து நொந்து அப்புறம் காந்திய வழியில் ரஜினிகாந்த் பிரதமர் முதலமைச்சராகிறதுக்காக முயற்சி பண்ணார் அவர். அப்புறம் அதில் அது கைகூடாதுங்கிற அதில் மனசு மனமுடைந்து அரசியல் துறவரம் பூணுகிறேங்கிற மாதிரி இருந்தார். அப்புறம் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கார் இப்போ. அவர் வந்து இந்த மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற ஒரு அரசியல் இதை வந்து இவர்களையெல்லாம் இணைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். விஜயகாந்தை முதலமைச்சராக முன்மொழிந்து Thirumavalavan, GK Vasan, இடதுசாரி கட்சிகளுடைய ரெண்டு CPI, CPM இவங்கெல்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி, மதிமுக முக்கியமாக. அப்போ கூட வைகோவை முதலமைச்சராக்கலாம் அப்படின்னு சொல்லவில்லை. அப்போ கூட Thirumavalavan ஐ முதலமைச்சராக்குவோம் சொல்லவில்லை. ஏன் நல்ல கண்ணை முதலமைச்சராக்குவோம் அது கூட சொல்ல முடியல அவங்களால. அப்படி ஒரு இதை வந்து மக்கள் நல கூட்டணின்னு வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இந்த மக்கள் நல கூட்டணி வந்து நாங்கள் ஆட்சி அமைச்சா இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியாக என்ன பண்ணாங்க, கடைசியாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா விஜயகாந்தை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினார்கள். அதில் என்ன வேறுபற்ற போது விஜயகாந்தை முதலமைச்சராக்கிறதுக்கு வைகோ, Thirumavalavan, இடதுசாரி கட்சிகள்லாம் வந்து மெனக்கிடணுமா அப்படிங்கிற கேள்வி மக்கள் மத்தியில் நிச்சயமாக எழுந்தது. அது மாதிரி தான் அது இருந்துச்சு. இதற்கு இவர்கள் நேரடியாக அதிமுகவுடைய கூட்டணியாக இருந்திருக்கலாம். அதிமுகவோட கூட்டணி அதிமுக ஜெயிக்க வைக்கிறதுனா அதுக்கு கூட்டணி சேர்ந்து அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டே போயிருக்கலாம் நேரம். இது ஏதோ புதுசாக இருந்தது, நாங்கள் வந்து புதுமையான அரசியலை முன்னெடுக்கிறோம் அப்படி இப்படிலாம் பண்ணாங்க. ரைட், அது ஒரு அரசியலில் இதெல்லாம் நம்ம வந்து அது தேவையில்லைன்னு எதையும் சொல்ல முடியாது. அந்தந்த காலகட்டத்தில் ஒரு கருத்து ஏற்படுது அவங்களுக்கு பண்ணாங்க. ஆனால் அதனுடைய விளைவு அந்த 16 வந்து முறையாக வந்து உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்திருக்க வேண்டும். அது இவர்களால் தவறியது. அப்படி ஏற்படாமல் போனதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, ஜெயலலிதா அவர்களே அந்த வெற்றியை விரும்பின மாதிரி தெரியல. அந்த பதவியேற்பிலே அவர் அவ்வளவு கடுமையான சோர்வோடு இருப்பாங்க 2016. இப்போ கூட அந்த காணொலி இருந்தால் நீங்கள் பார்த்தா தெரியும். அதற்கு பிறகு அந்த 2016 தேர்தல் வெற்றிக்கு பிறகு Tamilnadu டில் என்னவெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது நம்மளால் மறக்கக்கூடிய காலகட்டம் இல்லை அது. ஏன்னா 16 டிசம்பரில் அவங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் மறைந்து விட்டார்கள். அந்த மர்ம மரணம், அதில் நடந்த கூத்து, டெய்லி அம்மா இட்லி சாப்பிட்றாரு, அம்மா சாம்பார் சாப்பிட்றாரு, அம்மா ஜூஸ் குடிக்கிறாருன்னு நிறைய கதை சொன்னாங்க. அது தனி கதை, அது ரொம்ப அருவருப்பான கதை, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வேண்டிய ஒரு நிலை வந்தது Tamilnadu டில். 4 ஆண்டுகள். உதாரணத்துக்கு இந்த சென்னை நகராட்சி, அந்த ஒரு ஆட்சி நிர்வாகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம். இந்த சென்னை மாநகராட்சியினுடைய எல்லை விரிவுபடுத்தப்பட்டது 2011 10-11 கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது. அதற்கு பிறகு அந்த விரிவுபடுத்தி அந்த சென்னை மாநகராட்சியோடு சேர்க்கப்பட்ட அந்த பகுதிகள் இல்லையா, புதிதாக புறநகர் பகுதி, எங்கேயுமே பாதாள சாக்கடை திட்டம், மழைநீர் வடிகால் திட்டம் எதுவுமே எந்த விதமான முன்னெடுப்பும் பண்ணலை. ஏறத்தாழ 10 ஆண்டுகள் ஆச்சு. அது 10 ஆண்டுகள் இது போன்ற சாலைகள் பராமரிப்பில் இந்த திட்டங்களே செயல்படலை. இதற்கு பிறகு முழுமையாக அதை இப்போ எடுத்து பண்ணுறதுனால தான் பல்வேறு நெருக்கடிகள், அதாவது தொடர்ந்து அந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் தோன்றாங்கன்னா இத்தனை வேலைகள் இருக்குது. குடிநீர் இணைப்பு, பாதாள சாக்கடை திட்டம், பாதாள சாக்கடை, மழைநீர் வடிகால், இது போக இன்னும் பிற அந்த ஈபி வயரை மண்ணுக்குள்ளே புதைக்கிறது, இத்தனை வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ இந்த புறநகர் பகுதியில். அதனால தான் இந்த சாலைகள் அடிக்கடி தோண்டப்படுகிறது. முழுமையாக அது என்ன அந்த பணிகள் முடிவடையாமல் ஒவ்வொரு மழைக்காலத்திலும் சிரமங்கள் ஏற்படுது. இப்போ வேகமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த பணிகளையே ஒரு 10 ஆண்டுகள் செய்யலை. அதுலேயும் இந்த 4 ஆண்டுகள் இருக்கு இல்லையா, ஜெயலலிதா 5 ஆண்டுகள் ஜெயலலிதா முதலமைச்சராகி அவரால் ஒன்றும் பெருசாக இயங்க முடியல. செப்டம்பர் மாதமே அவர்கள் மருத்துவமனைக்கு போய்விடுகிறார். டிசம்பர் மாதம் அவர் மறைந்து விடுகிறார். அதற்கு பிறகு ஏற்பட்ட அரசியல் குழப்பங்களில் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராகிறார். அந்த 4 ஆண்டுகள் ஒரு மாநில நிர்வாகம், ஒரு மாநில அரசியல் எவ்வளவு சீரழிக்கப்பட்டதுங்கிறது நம்ம கண்ணால் பார்த்தோம். பொருத்தமற்ற ஒரு அரசியல், அரசு நிர்வாகம், ஆட்சி எல்லாமே நடந்துச்சு. இதற்கு யார் தெரியுமா பொறுப்பு? முழுமையான பொறுப்பு இந்த மக்கள் நல கூட்டணியை ஒருங்கிணைத்தவர்கள் தான். இதைத்தான் இப்போ எல்லாருமே விமர்சனமாக முன்வைக்கிறார்கள். அப்போ ஒரு அரசியல், அது என்ன சொல்கிறதுனா, ஏன்னா Thirumavalavan ஐ போன்றவர்களை அரசியலை நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. அவருடைய அறிவை, அரசியல் அறிவை, அரசியல் கண்ணோட்டத்தை, தொலைநோக்கு பார்வையை நிச்சயமாக 100 விழுக்காடு நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் அவர் ஏதோ அந்த காலகட்டத்தில் ஒரு முடிவெடுத்தார். சரி, அது அவருடைய நிலைப்பாடு. அதனுடைய விளைவுகள் ரொம்ப மோசமாக போய்விட்டு இப்போ அதுக்கு பிறகு இதில் இருந்தவங்க பூரா இப்போ இடதுசாரிகள், மதிமுக, Thirumavalavan, விஜயகாந்த் தவிர மற்ற எல்லாருமே இப்போ திமுக கூட்டணிக்கு பின்னாடி வந்தாங்க. அவர்களை மிக லாவகமாக கையாண்டு வருகிறார் முதலமைச்சர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள்.
இந்த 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 5 ஆண்டுகள் ஒரு பின்னடைவு ஏற்பட்டது இல்லையா Tamilnadu டினுடைய அரசியல், ஆட்சி நிர்வாகம் எல்லாத்துலேயும். நிச்சயமாக 100 விழுக்காடு இந்த மக்கள் நல கூட்டணி ஏற்படுவதற்கு யார் சிந்தித்தார்களோ, யார் அதை ஒருங்கிணைத்தார்களோ, யார் அதற்கு விதை போட்டார்களோ அவர்கள் தான் பொறுப்பு. தமிழருவி மணியன் போன்றவர்கள் மீது எனக்கு அப்போ அந்த மாதிரி என்னை மாதிரி சாதாரணமாக ஒரு பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் அப்போ தான் எனக்கு ஒரு ஒரு ரொம்ப இதான ஆள் நினச்சமே என்ன இப்படி அப்படிங்கிற ஒரு இது வந்தது. அதாவது இந்த ஊழல் எதிர்ப்பு, தூய்மைவாதம் பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு உடோப்பியா, அது கற்பனைத்திறன், கற்பனை வேணால் நல்லாயிருக்கும் கேட்குறது. ஒரு பொய்யான அந்த அப்படி பேசினவர் ரஜினியை முதலமைச்சர் ஆகணும், முதல்ல விஜயகாந்த் முதலமைச்சர் ஆகணுங்கிறாரு, அப்புறம் ரஜினியை முதலமைச்சர் ஆக்குவேங்கிறாரு. அவர் இன்னும் விட்டுருந்தா யார் யார் ஆகணும்னு நினச்சிப்பாருன்னு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இவர்களுக்கு இருக்கிற வெறுப்பு என்னென்னத்தையோ செய்ய சொன்னிச்சு அந்த நேரம் தமிழருவி மணியன் மாதிரி ஆட்களால், இன்க்ளூடிங் இவர் வைகோ வரைக்கும். அதற்கு பிறகுதான் இந்த நம்மால் இனியும் இந்த Tamilnadu சீரழிந்து விடக்கூடாது நாம் செய்கிற குழப்பங்களால் அப்படிங்கிறத அதுக்கு பிறகுதான் இவர்கள் வந்து உணர்ந்து தெளிந்து இப்போ வந்து ஒரு நீரோடையாக போய் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் Thirumavalavan அவர்கள் இப்போ இப்படி ஒரு முன்னெடுப்பை செய்து கொண்டிருக்கிறார். எந்த விதமான நெருக்கடியும் அவருக்கு இல்லை. திடீர் திடீர்னு அவர் அறிவிப்பதற்கான காரணங்கள் அருந்ததி இடஒதுக்கீடுல வந்து விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கார் அவர். ஆனால் அவருடைய நிலைப்பாட்டு, அவர் ஒன்றிய அரசினுடைய பஞ்சாப் அரசை எதிர்த்து தான் நான் வழக்கு தொடர்ந்துருக்கோங்கிறாரு. ஆனால் அந்த விவகாரத்திலையும் சரி, மது ஒழிப்பு மாநாடு தொடர்பான இதுலையும் சரி, அவர் சொல்லுகிற விளக்கம் பொதுவெளியில் ஒரு மாதிரி ஒரு ஏற்புடையதாக இல்லை என்பதுதான் யதார்த்தம். அவருக்கு ஏதோ ஒரு நோக்கம், அந்த 2016 மாதிரி இவருக்கு வேறு ஏதோ ஒரு நோக்கம் ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகத்தை உண்மையிலேயே தவிர்க்க முடியவில்லை. ஒருவேளை அப்படி இருந்தால், இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது, நமக்கு அதுக்கான ஆதாரம் தெரியல, என்ன தகவல்னு தெரியல, அவர் எதற்காக அதை செய்கிறாருன்னு தெரியல. ஏன்னா மது ஒழிப்பு மது விலக்கு பிரச்சனைங்கிறது புதிதாக ஏற்பட்டதில்லை. இப்போ இவர் இன்னொரு இதை சொல்கிறார் அந்த செய்தியாளர் சந்திப்பில், 2016 தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதுங்கிறார். 2016 தேர்தல் அறிக்கையில் எல்லாருமே மதுவிலக்கு எல்லா கட்சிகளும் சொன்னாங்க, அதிமுகவும் சொன்னுச்சு, காங்கிரஸ், பாரதிய ஜனதா எல்லா கட்சியுமே மதுவிலக்கை பற்றி சொன்னாங்க. ஏன்னா அன்றைக்கு வந்து அது பெரிய பேசுபொருளாக இருந்தது. இந்த உண்மை அவருக்கும் தெரியும். அதனால் 2016 தேர்தல் அறிக்கையை இப்போ சொல்கிறார். 2021 தேர்தல் முடிஞ்சு ஆட்சி அமைந்து 3 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்போது வந்து 2016 திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையை சுட்டிக்காட்டி பேசுவது என்பது அரசியல் உள்நோக்கம் உடையது அல்ல என்று Thirumavalavan ஐ போன்றவர்கள் சொல்வதை எப்படி நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரியல.
உண்மையிலேயே அவரை பற்றி அவருடைய அரசியல் முதிர்ச்சி, அவருடைய பக்குவம், அவருடைய பார்வை எல்லாமே உன்னதமானவை. அதில் எந்த விமர்சனமும் வாய்ப்பே இல்லை. அவர் இப்படி சொல்லும்போது அதற்கு காரணம் இல்லாமல் இருக்காது அப்படிங்கிறது தான். அவரை பற்றி நம்ம விமர்சிக்க முடியாது. ஏன்னா அது அவருடைய அரசியல் நிலைப்பாடுங்கிறது, அவர் பெரிய தலைவர். அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு நிலைப்பாடு எடுக்கலாம். ஆனால் அவர் எடுக்கிற நிலைப்பாடு இதற்கு முந்தைய 2016 இதே மாதிரியான ஒரு நிலைப்பாடை எடுத்து அதனால் ஏற்பட்ட விளைவுகளை நாம் நினைத்து பார்க்காமல் இருக்க முடியவில்லை. இப்போது அவருடைய அந்த ஒரு மாதிரியான ஒரு பேட்டி, அந்த சிந்தனை, அவர் பேச்சு, கருத்துக்கள் எல்லாமே அதே போன்ற குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான முகாந்திரங்களை கொண்டவையாக இருக்கின்றன என்பதை நாம் மறுப்பதற்கில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஏன்னா எல்லாமே வந்து அவர் அந்த அந்த பழைய டோன் அவருக்கு வருது. ஆனால் என்ன சொல்கிறாரு, எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கணுங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனால் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு 2016 தேர்தல் அறிக்கை தெரிஞ்சாலும் இவர் 2021 கூட்டணியில் சேர்ந்தார். அப்போ இவர் ஒன்றும் டிமாண்ட் வைக்கலையே, இந்த தேர்தலில் நீங்கள் மதுவிலக்கை முன்வையுங்கள்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? அப்படி இப்போ இன்னைக்கு சொல்கிறவர் 3 ஆண்டுகள் கழித்து Kallakurichi சம்பவம் நடக்கும் முன்னாடி மது விஷச்சாராய சாவுகள் இல்லையா? Tamilnadu டில் மட்டும்தான் இருக்கா? சொல்கிறாரு, ஒன்றிய அரசை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம், இதில் மாநில அரசுக்கு மட்டும் எதிராக நாங்கள் பேசலைங்கிறார். அதிமுகவிற்கு அழைப்பு விடுக்கப்படுமா என்று கேட்கப்பட்டதே என்ன சொல்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள், என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் வந்து ஈஸியாகவே கேட்க வச்சுருவாங்கங்க, அது கேள்விக்கு பதில் இவரே சொல்லாமல் கேள்வி கேட்க வச்சு சொல்கிறது, இதெல்லாம் வந்து செய்வாங்க அப்படிங்கிறது அரசியல் அனுபவம் பெற்ற ஒரு அரசியல் நோக்கர்களுடைய கருத்தாகவும் இருக்குது. அதெல்லாம் நம்ம மறுக்க முடியல. ஏன்னா இதற்கு முன்னுதாரணம் ஏற்கனவே 2016 இது நடந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இருக்கிற ஒரு அமைப்பில் சனாதனத்தை Thirumavalavan அவர்கள் சமரசம் இல்லாமல் எதிர்ப்பதாக தான் அவருடைய அடையாளம். சனாதன எதிர்ப்பு தான் Thirumavalavan உடைய அடையாளம். சமத்துவம், சனாதன எதிர்ப்பு, சமூக நீதி, இதுதான் Thirumavalavan. அவர் வந்து ஒரு கட்சி, ஒரு ஜாதி ரீதியான கட்சியாக அவர் இல்லாமல் ஒரு பொது தலைவராக உருவாகி வருகிறார் அப்படின்னு நம்மளே பலமுறை பெருமைப்பட்டிருக்கோம், பெருமைப்பட பேசியிருக்கிறோம். ஆனால் சனாதன எதிர்ப்பு, சமூக நீதி, சமத்துவம் அப்படிங்கிற கோட்பாட்டை திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட திட்டமாக, தெளிவாக, உள்ளார்ந்த அடர்த்தியோடு முன்வைத்து அதை அந்த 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 சித்தாந்தத்தை உள்வாங்கியபடி அதை அதனுடைய அரசியல் திட்பத்தோடு செயல்படக்கூடிய பெரிய இயக்கம், ஆட்சி அதிகாரத்தில் அமரக்கூடிய வலிமை பெற்ற இயக்கம் இந்தியாவிலேயே வேறு எந்த கட்சியும் இப்போ இல்லை.
Tamilnadu டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே அந்த மாதிரி ஒரு கட்சி கிடையாது. அப்படி என்றால் நீங்கள் சனாதனத்தையும் சமத்துவ எதிர்க்கிறீங்க, சமத்துவத்தை ஆதரிக்கிறீர்கள், சமூக நீதியை கோருகிறீர்கள், அதுதான் உங்களுடைய கோட்பாடு, முதன்மையான தலையாய கோட்பாடு, உங்களுடைய கொள்கை அப்படித்தான் என்றால் நீங்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பலவீனப்படுத்துவது, அந்த கூட்டணியை பற்றிய சந்தேகத்திற்கு உரிய செயல்களில் ஈடுபடுவது, சந்தேகங்களை எழுப்புவதற்கு இடம் கொடுப்பது என்பதெல்லாம் எந்த அளவிற்கு சரியானது அப்படிங்கிற கேள்விக்கு Thirumavalavan அவர்கள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா இப்போ நம்ம மட்டும் கேட்கல, எல்லாருமே கேட்குறாங்க, எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை பலவீனப்படுத்த நினைப்பதால் Tamilnadu டிற்கு கிடைக்கும் லாபம் என்ன? அதைவிட சனாதனத்தை, சமூக நீதியை, சமத்துவத்தை மிக தீவிரமாக கொண்ட பேரியக்கம் ஏதாவது இருக்கிறதா Tamilnadu டில், இந்தியாவில் ஏதாவது இருக்கா? அந்த கட்சியோடு அவர் சேரப்போகிறாரா? கூட்டணி அமைக்கப் போகிறாரா? அதற்கு மாற்றாக அவர் அதிமுகவையும் திமுகவையும் ஒரே தட்டில் வைத்து பேசுவது ஒரு அரசியல் அநீதி. அது யார் பேசினாலும் சரி, அதிமுக முழுமையாக சமூக நீதியும் சனாதனத்தையும் எதிர்க்கக்கூடிய கொள்கை திட்டம் வாய்ந்த கட்சியாது. எம்ஜிஆர் காலத்திலும் தான் கிடையாது. அதை மாற்றி மாற்றி நீங்கள் அதை திமுக அதிமுக திமுக அதிமுகன்னு பேசுகிறது ஒரு விதமான நேர்மையான கருத்து நேர்மை உள்ள செயல்பாடு அல்ல. அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனால் Thirumavalavan அவர்கள் அடிக்கடி அப்படி பேசுவார். அதிமுகவை பற்றி நிறைய கவலைப்படுவார். அந்த கட்சி பாதிச்சிடக்கூடாது, அதிமுகவை பிஜேபி அழிச்சிடும், பாஜக அழிக்கப் போகுது, அவர்கள் விழித்து கொள்ள வேண்டும், இந்த கவலை அவருக்கு நிறைய உண்டு. அதிமுக என்ற கட்சி இருக்கணுங்கிறதுல எல்லாருக்கும் யாரும் அதை எந்த கட்சியும் அழியணும்னு நினைக்கல. குறிப்பாக அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சி இருக்கத்தான் வேணும். அதற்கு சில காரணங்கள் இருக்குது, அதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மிக தெளிவான ஒரு கூட்டணியாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது அதனுடைய அந்த கட்டுக்கோப்பு குலையாத ஒரு நிலையில் போய்கிட்டு இருக்கு. 2026 தேர்தலை எதிர்கொள்வதற்கான பணிகளில் ஈடுபட வேண்டிய இந்த தருணத்தில் இப்படி ஒரு குழப்பங்களையும் சந்தேகங்களையும் எழுப்புவதற்கான பின்னணி என்ன என்ற சந்தேகம், இந்த மாதிரி ஒரு குழப்பத்தை சலசலப்பை ஏற்படுத்துவது, தன்னிச்சையாக நடக்குது, நாங்கள் மதுவிலக்கைத்தான் பேசுகிறோம், இதில் வேறு அரசியல் இல்லை என்று அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்மையிலேயே ஒரு நம்மளை மாதிரி சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு நம்பக்கூடியதாக இல்லை. இதற்கு மேலும் அதில் என்ன விளக்கம் இருக்குது, என்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிறத Thirumavalavan அவர்களோ அவரை சார்ந்த அந்த கட்சியை சார்ந்தவர்களோ அந்த பெருமக்களோ தான் சொல்லணும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை பலவீனப்படுத்துவது Tamilnadu டின் எதிர்காலத்தை பலவீனப்படுத்துகிற செயல் என்பதை மீண்டும் நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
அவர் Thirumavalavan அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே அதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். ஏன்னா நீங்கள் மறுபடியும் இந்த குழப்பத்தை செய்தீர்களானால், ஏன்னா இவர் மட்டும் இல்லை, காங்கிரஸில் நிறைய பேர், செல்வ பெருந்தகை அப்பப்போ அவர் வேறு மாதிரி பேசுவார். கார்த்தி சிதம்பரம் அவர் தனியாக நின்றா ஒன்றுமே பண்ணிக்க முடியாது. அவரெல்லாம் இந்த கூட்டணியில் நின்று சிவகங்கை தொகுதியில் ஜெயிச்சுட்டு இப்போ அவரும் திமுகவை எதிர்த்து பேசுகிறார். Thirumavalavan அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மாநில அந்தஸ்து கிடைத்திருக்கிறது, பானை சின்னத்தை அவர்கள் சின்னமாக எண்ணி உரிமை கொண்டாடலாம்ங்கிற அளவிற்கு ஒரு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய அதற்கு காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை, திமுக மட்டும் இல்லை, கூட்டணியை பலவீனப்படுத்துகிற மாதிரியான ஒரு சலசலப்புகளை ஏற்படுவதற்கு இடம் கொடுக்கிறார் அவருடைய நடவடிக்கைகள். ஏன்னா இப்போ போய் நீங்கள் இந்த மாநாட்டை நடத்துறது, இந்த மாநாட்டிற்கு ஒரு பிரகடனங்களை எழுப்புறது அப்படின்னா, ஒரு செய்தியாளர்கிட்ட நீங்கள் நேரே வந்து முதலமைச்சர்கிட்ட இது பேசலாமே அப்படின்னாரு. அவர் என்ன பேசுகிறார், இதுவே நேரம் பேசுகிறதாங்கிறார் Thirumavalavan அவர்கள். இந்த செய்தியாளர் சந்திப்பே நேரம் பேசுகிறதாங்கிறாரு. இது வந்து அந்த பதிலை எப்படி நீங்கள் உள்நோக்கம் இல்லாத பதில்னு எப்படி அதை எடுத்துக்கிறது? அதனால் வந்து வருத்தமாகத்தான் இருக்கிறது. உண்மையிலே அவர் மிகச்சிறந்த ஒரு தலைவர். அவர் Thirumavalavan அவர்கள் இந்த Tamilnadu டிற்கு நன்மை செய்வார். அரசியல் ரீதியாக குழப்பங்களையும் முரண்களையும் ஏற்படுத்தாமல் அதை ஒரு தெளிவாக நடத்திட்டு போவார் ஒரு நம்பிக்கை அவர் மீது இன்னும் இருக்கிறது. தயவு செய்து அவர் வந்து இந்த மாதிரி ஏன் இந்த குழப்பங்கள் ஏற்படுதுங்கிறத அவர் தான் பரிசீலிக்கணும். இந்த மாதிரி நிறைய பத்திரிகையாளர்கள் இந்த கேள்வி எழுப்பியிருக்காங்க. நம்ம மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, என்னை மாதிரி பலர், பாமர சாதாரண குடிமக்கள், அரசியலை கவனித்து கொண்டிருக்கிறவர்கள், வாக்காளர்கள், அரசியல் சார்பில்லாதவர்கள், கட்சி சார்பற்றவர்கள் எல்லோருக்குமே இந்த கேள்வி இருக்கிறது. ஏன்னா 2016 அவங்க செய்தது வந்து எந்த விதத்திலும் நியாயப்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை இல்லை. ஏன்னா அதனால் Tamilnadu டினுடைய நலன் 5 ஆண்டுகள் பின்தங்கியது. பல விலை மதிப்பில்லாத, அதாவது திருப்பி மீட்டெடுக்க முடியாத பல இழப்புகளை Tamilnadu சந்தித்தது. அதெல்லாம் நம்ம எளிமையாக மறந்துவிட முடியாது. அதே தவறு மீண்டும் நடப்பதற்கு Thirumavalavan அவர்கள் காரணமாக இருந்துவிட வேண்டாம் என்பதுதான் அவர் மீது மரியாதையும் நன்மதிப்பும் கொண்ட நம்மை போன்ற பலருடைய கோரிக்கையாகவும் வேண்டுகோளாகவும் இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.